வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர்த்துக்கு வந்து தொப்பை, இதய நோய், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சில உணவுகளை நம்ம பின்பற்றினாலே நம்மளுக்கு தொப்பை, இதய நோய், சர்க்கரை நோய் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். எந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம உடம்புல ஏற்படுற பிரச்சனைகளுக்கு வந்து உணவு வந்து மருந்தாக்க முடியுமா அப்படின்னா அதில் வந்து தொப்பை, உயர் கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மூலமாக சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கிற மெட்டாபாலிக் சிட்ரோம் என்ற வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து நோய்க்குறி உள்ளவங்களுக்கு வந்து மற்றவங்களை விட 50% வந்து விட்டமின் இ சத்து அவங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது. அதனால இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க உடல்ல இருக்கிற ஆக்சிஜனேற்ற அழுத்த நிலை மற்றும் அலர்ஜியோட அளவு வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால எதிர்த்து போராடி பாதுகாப்பு அளிக்கிற விட்டமின் இ சத்து வந்து அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. விட்டமின் இ சத்துல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அவங்களுடைய உடம்புல இருக்கிற அந்த நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். ஒருவருக்கு வந்து மெட்டாபாலிக் சிட்ரோம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதய நோய், சர்க்கரை நோய், தொப்பை போன்ற பிரச்சனை வந்து அதிகமாக இருந்து அவங்க அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா அதனால மெட்டாபாலிக் சிட்ரோம் வந்து இருக்கிறவங்க விட்டமின் இ சத்தை வந்து அது இ சத்துள்ள உணவு வந்து அவங்க அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது வந்து கோதுமை எண்ணெய் வந்து கோதுமையிலிருந்து தயாரிக்கிற தவிட்டுல இருந்து எடுக்கிறாங்க அந்த எண்ணெயை. அதனால இந்த எண்ணெயை வந்து விட்டமின் இ வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த எண்ணெயில வந்து நம்ம டெய்லியும் அன்றாட உணவுல சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு நாளைக்கு வேண்டிய விட்டமின் இ சத்து வந்து அதிகமாக பெறலாம். ஒரு கையளவு வந்து சூரியகாந்தி விதையில வந்து நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின் இ சத்து வந்து 40% இருக்கு. அதனால இந்த விதையை வந்து டெய்லியும் உணவுல வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற மெட்டாபாலிக் சிட்ரோம்ல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு பெரும் உதவியா இருக்கும். பாதாம்ல வந்து புரோட்டீனும் விட்டமின் இ வந்து அதிகமாக இருக்கு. அதனால இந்த நட்ஸை வந்து டெய்லியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனையை வந்து அறவே தவிர்ச்சிடலாம். ஹாசில் நட்ஸில் வந்து விட்டமின் இ சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால டெய்லியும் ஒருவர் வந்து டெய்லியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற மெட்டாபாலிக் சிட்ரோமை வந்து எப்படி மாயமாக குணமாகுது அப்படிங்கிறத பற்றி கண்கூட பார்க்கலாம்.
அதாவது வந்து ஒரு கப் பசலைக்கீரையை வந்து டெய்லியும் அதில் வந்து நம்மளுக்கு தேவையான விட்டமின் இ சத்து வந்து 20% கிடைக்கும். அதனால் இதை டெய்லியும் வந்து கொஞ்சோண்டு ஒரு கப் எடுத்து வேக வச்சு அதை கடைஞ்சி சாப்பாட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சுவையாக இருக்கிறது இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் இ சத்தும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு கப்பு வந்து வேக வைத்த பிராக்கோலியில் வந்து விட்டமின் 15% வந்து இதில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் வந்து நம்ம அடிக்கடி இது உணவில் வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து விட்டமின் இ சத்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த நோயிலிருந்து நம்ம விடுபட்டலாம் சீக்கிரம். அதனால் நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.